முத்துக்கு முத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாளாட்டை கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை. தாளாட்டை கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கை மேல வளர்ந்த தம்பி. தானாக படித்து வந்தான் தங்கை மேல வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதினிலும் வாழுகிறேன் அவனுடன். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்னாகே. அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் தம்பி உள்ளும். இந்த அண்ணன் சொல்லும் வார்த்தை எல்லாம் வேதம் தம்பி உள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என்ன காவல் கொள்ளும். அன்னை என வந்த உள்ளம் தெய்வம் என்ன காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த புள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த புள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவதில்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே. அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட நாடுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமட. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமட நாடுகால் மண்டபம் போல் நாமல் கொண்ட சொந்தமட.
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு கால வரை மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே, அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்கு ஒன்றாகே, அன்பாலே இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே, முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே.
அருவம் புருவமாகி அனதையாய் பலவாய் ஒன்றாகி பிரம்மவான் நின்ற ஜோதி புலம்புதோர் மேடியாக கருணைக்குர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் ஒன்று ஒரு திருமணம் வந்தான் குதித்தன உலக என்று ஈசனை நெத்திக்கலை தோன்றிய சிவசுப்பிரமணியத்தை எனது குலக்கடவுளாகவும் என் தெய்வமாகவும் நைந்து முருகன் பணியை தொடங்குகின்றேன். கந்தா கடம்பா கதிர்வேலா குல தெய்வமான முருகப்பெருமானை தொழுது முருகனை கந்தனை கடம்பனை கார்த்திகனை தொழுது என்னுடைய பணியை நான் தொடங்குகின்றேன். வேலெடுத்துக் கொடுத்தவன் வினைகளை அகற்றி விடுவான் அப்படின்னால குறிஞ்சி நிலத்தின் தலைவன் சேயோன் மாயோன் மருகன் சண்முகன் சடாச்சரன் வள்ளிக்கு குல தெய்வம் இஷ்ட தெய்வம் காவல் தெய்வம் எல்லாமே ஒரே தெய்வம் முருகன் தான்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு விருப்பமான ஒரு தெய்வம் இருக்கு, காவல் தெய்வம் இருக்கு, குல தெய்வம் இருக்கு.
ஆமா, சரி இருக்கும்.
இந்த மாதிரி தன் தன்னுடைய நேர்த்தி கடனுக்காக மாலை நேரத்தை எத்தனையோ கோயில் குளங்களுக்கு எல்லாம் சென்று வருவோம். இப்படி கோவில்கள் எத்தனையோ இருக்கு, தெய்வங்கள் இருக்கு, எல்லாமே ஒரே தெய்வமா இருந்தா எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பு தானே. அப்ப வள்ளிக்கு எல்லாமே ஒரே தெய்வம். அந்த முருகனை தொழுது எதற்காக வந்தோம் அப்புறம் எடுத்து சொல்லிடுவோம்.
ம்
புள்ளிமையில சொல்லிடுவோமா, வேலவனை சொல்லிடுவோமா, புள்ளிமயில சொல்லிடுவா. புள்ளிமயில் வேலனுக்கு பூந்தமிழில் மாலையிட்டே கொள்ளையிட்ட இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டிசைத்தே நான். புள்ளிமயில் வேலனுக்கு பூந்தமிழில் மாலை கொள்ளையிட்ட இடம் எல்லாம் கோவில் கட்டி பாட்டிசைத்தே நான். பொன்முகத்தில் புன்னகையில் புத்தியிலே தெளிவு பெற்றே பொன்முகத்தில் புன்னகையில் புத்தியிலே தெளிவு பெற்றே கைகளிலே காட்சி தந்த கந்தனுக்கு தலை பணிந்தே, கைகளிலே காட்சி பற்றி வைத்த நாள் முதலா பால் பங்கு வாழ்வழிப்பார். பற்றி வைத்த நாள் முதலா பால் பங்கு வாழ்வழிப்பார். சுத்தம் என்று வந்தவர்க்கு துணை இருந்து காத்திடுவார். சுத்தம் என்று வந்தவர்க்கு துணை இருந்து காத்திடுவார். நான் பூந்தமிழில் மாலையிட்டு கொள்ளையிட்ட இடையெல்லாம் கொடி கட்டி பாட்டிசைத்தே. நான் புள்ளி மழை வேலைக்கு பூந்தமிழில் மாலையிட்டு கொள்ளையிட்ட இடையெல்லாம் கொடி கட்டி பாட்டிசைத்தே. நான் அண்ட பகிரண்டம் அனைத்தையும் காத்திரட்சிக்கும் இந்த அகிலாண்டு கூடி சேகரியே ஆயுமையானவரே ஆதிசிவன் தேவியரே சமைத்தாய் சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம் அந்த கண்ணபுர எல்லை விட்டு என்ன மாடி கடுகு வர வேணுமடி. அடி முத்து முத்து மாறி இந்த சுத்தி வேலடி அடி முத்தாரம் தேவி தங்க புத்தகங்கடி ஆடி முத்து
முத்து மாரி முத்து
ஆடி முத்தாரம் தேவி தங்க புத்தகங்கடி அங்கு விளக்காரி தஞ்சாவூர் மாறி தங்கமான வந்தவரை காத்திருக்கும் தேவி பப்பைக்காரியே இந்த பங்கு ஏழடி அடி பப்பைக்காரியே உனக்கு பங்கு ஏழடி
முத்து முத்து மாரி
இந்த குட்டி ஏழடி
முத்தாரமிழ் தாயே.
ஏழிலே கொத்த எங்கடி. வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி செல்புரத ஏறி வந்து வினையை தீர்க்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாறியே தங்கரதை ஏறி வந்து தாயே காக்கணும். என் பம்ப சத்தம் கேட்கலையோ கருமாரியே, இந்த பாடகமோ ருசிகளையோ பூமாரியே, உள் மாளிகையில் மணி கதவும் திறக்கவில்லையோ. ஆடி புத்தகம் கொண்டு சங்க புத்தகம் நடி வெற்றிலையின் உடையடி வைகையாறு சடையடி சாம்புராணி வாசத்தோடு சங்கரி வாரடோ. அஞ்சுதநாயகி ஆயிரம் நாயகி முந்த கண்ணி மோகினி வந்து முத்தாயெடுக்கணும். அடி மீனாட்சி தாயே நீ பிள்ளையோ, இந்த தாழும் பாட்டு பார்க்க கையிலையோ, உன் தாயத்து ஆலயத்தில் பாசமில்லையோ. ஆடி முத்தாளம் வந்தேன் சங்க புத்தகம் அடி அம்பு உனக்காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமல வந்தாரை காத்திருக்கும் தேவி பம்பைக்காரியே இந்த பம்பு ஏழடி. ஆடி பம்பைக்காரியே இந்த பம்பு ஏழடி. அடி முத்து முத்து மாறி இந்த சக்தி ஏழடி. ஆடி முத்தாளம் சங்க புத்தகம் ஏழடி. இப்படி அம்பாளை வணங்கி விட்டால் நீங்க எதற்காக வந்தோம் அப்படின்னு எடுத்து சொல்றது கடமை அல்லவா? உம் தெரிந்தேதான் வந்தான்.
ஆமா,
ஆனா எங்களுக்கு தெரியாம நீங்க இந்த வழியில வந்திருக்கீங்க. நான் போய் சுத்தி எங்க வர்றேன் பாத்தீங்களா? அந்த மாதிரி விரசே விற்பன் சிலம்பன் காணவர் குறவர் குற்றவர் எயினர் பிள்ளர் காணக்க நடாரியனும் எட்டு வகை இனத்தினருக்கும் ஒரே ஒரு தலைவனான என் தந்தையானவர் பாகுபாடு இல்லாது காத்தருதோ முன்னோர்கள் வழிநிலையில நானும் இழந்து என்னுடைய மாதா பிதா சொல்த்தவராது மற்றவர்கள் போற்றவும் மாற்றவர்கள் வசை கூறாது ஆசான் இட்ட வழிநிலை ஆச்சாரம் சிறிதும் குறையாமல் வாழ்விட்ட காரணத்தால கதையின் பிரகாரம் சோழவள நாட்டின் ஒரு பகுதியான தொண்டை நாட்டிலிருந்து சின்ன கிராமமான சிற்றூர்படின்ற இடத்திலிருந்து வள்ளியாகிய நான் இவ்விடத்துக்கு வந்திருக்கேன்னா காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்கல்ல. எதற்காக அப்படின்னா காவல் பணி செய்வதற்காக வந்திருக்கேன். காவல்னா சாதாரண காவலா?
அதானே.
பெருங்கொண்ட காவல்.
ஆ
ஏழு பேர் அண்ணன் மாதிரி இருந்தாலும் எனக்கு இந்த பதவியன்னு கொடுத்திருக்காங்கன்னா பதவி வரும்போது கொஞ்சம் பணிவு என்பது தேவை. பணிவு மட்டும் இருந்தா போதுமா? கொட்ட கொட்ட குனியிறான் அப்படின்னு சொல்லி ஏமாறுற இருக்க தொட்டிக்கு ஏமாத்துறவங்க இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். பணிவோடு கொஞ்சம் துணிவு இருந்தா தான் பதவி என்பதை ஒன்றை காப்பாற்றி சிறப்பாக கொண்டு போக முடியும். அப்படின்றதுனால பதவி எல்லாம் போய் இன்றைக்கு வந்து பொறுப்பான ஒரு விஷயத்தை பதவி நம்மகிட்ட இருக்கணும், நம்ம பாட்டுல எதையும் செய்யலாமா? நியாயத்துக்கு என்றைக்குமே வந்து அடிபயணும். நியாயம் இல்லாத இடத்துல எந்த இடத்துலையும் போய் அந்த இடத்துல நம்ம போய் வந்து செயலை செய்யவே கூடாது. அப்படின்ற காரணத்தினால இந்த இடத்துல வந்து இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். சாஞ்சா செம்பரியாட்டு கூட்டம் மாதிரி இருக்கவே கூடாது. ஆயிரம் பேர்கள் நின்றாலும் தன்னை ஒருவன் தனிமைப்படுத்தி காட்ட வேணும் அறிவோட. அதுக்குதான் வந்து பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்வாங்க. அறிவு பசியோடு இருக்கணும். வருமுன் காவாதான் வாழ்க்கை, எரிமுன் வைத்த தூர்போல் கெட்டு போயிடும், வெள்ளம் வருமுன் அணை போடுகின்றவன் சிறந்த அறிவாளியாக இருக்க முடியும். அப்படின்றதை போல நம்ம ஆயிரம் பேர் இருந்தாலும் தன்னை ஒருவன் தனிமைப்படுத்த இன்னார போல இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழணும். அவங்கள போலதான் இவங்களும் அப்படின்னு சொல்லக்கூடாது. பத்தோட பதினொன்னா இருக்காமல் எண்ணிலையும் தன்னிலை மாறாத பெண்ணிலையாக இருந்து இவ்விடத்தில் காவல் பணியை செய்யணும் அப்படின்னு வந்ததை போல எத்தனையோ மனிதர்கள் பூமியில் பிறந்து இறந்துட்டாலும் நம்ம சமுதாயத்துல எத்தனை பேர் பிறந்து இறந்திருப்பாங்க.
ம்.
அவங்களையும் அன்னைக்கு நம்ம பாடிக்கொண்டு இருக்கிறோமா? மேடைக்கு மேடை நம்ம சமுதாயம் உள்ள மக்கள்கிட்ட வந்து ஐயா தேவரையா புகழை வந்து மீண்டும் மீண்டும் பாடிக்கொண்டு இருக்க மக்களும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதன் காரணமாக? அவர் வாழ்ந்த விதம் ஆன்மீக வழியில எளிமையான முறையில அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததுனாலதான் அவரை புகழை வந்து மீண்டும் மீண்டும் பாடிக்கொண்டே இருக்கிறார். அப்புறம் மனுஷன் பிறந்தா இறந்தனும் உலகத்திலே புனிதமான ஒரு பிறவினா மனித பிறவிதான். அர்த்தத்தோட வாழணும், அர்த்தம் இல்லாமல் ஒரு நாள் வாழக்கூடாது. அப்படின்றதுனால ஐயாவுடைய புகழை பாடிவிட்டு பிறகு காவல் பணியை செய்வோம். தென்னகத்தின் வீரசிங்கம் தேவன் முத்துராமலிங்கோன்றினார் தேவரே மனதுக்குள் குடியேறினார் ஐயாவே மால்மருகள் அருள் நாடினார். தென்னகத்தில் வீரசிங்கம் தேவன் முத்துராமலிங்கம் மண்ணுலகில் தனி தோன்றினார் தேவர் மனதுக்குள் குடியேறினார் ஐயாவே மால்மருகள் அருள் நாடினார். என்னாலும் போற்றத்தக்க எங்கள் முத்துராமலிங்கம், என்னாலும் போற்றத்தக்க எங்கள் முத்துராமலிங்கம் ஈழத்துக்குள் தெய்வமாகினார் ஐயா பெரும் தியாகச்சுடர் விளக்காகினார் ஐயா பெரும் தியாகச்சுடர் விளக்காகினார்.
மண்ணை விட்டு பிரிந்தாரம்மா.
மனதுக்கு மறைந்தாரையா.
மனதுக்குள் குடியேறினார்
ஐயா மனதுக்கு குடியேறினார்.
ஆன்மீக நாணியவர் ஐமலரை
தங்கமே தங்கமே.
ஆன்மீக நாணியவர் ஐமலரை வெறுத்தாரவர் தான்மீக கொள்கை கொண்டவர் உலகில் இன்ப சம்சார வாழ்க்கை வென்றவர், உலகில் இன்ப சம்சார வாழ்க்கை வென்றவர். மனதுக்குள் குடியேறினார் ஐயாறு மால்மருகன் அருள் நாடினார் தேவரவர் மண்ணை விட்டு பிரிந்தாரம்மா. அற்புதம் அற்புதம் ஒளிபெருக்கி எனக்கு இந்த பாடலை பாராட்டி அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ள அன்பு அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்க மேளங்களும் அப்படி சிறப்பு. எங்கிட்டு பாத்துறீங்க, கண்டுக்கவே முடியல.
அதெல்லாம் இல்லைன்னா அப்படி பின்னாடி போயிட்டு வருவோம்.
அந்த மாதிரி இந்த இடத்துக்கு சந்தோஷமா அப்படி இருந்தாதான் ஆளு வந்து இருக்கிறது. நிறைய பேர் இருந்தீங்க, அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்களே, என்ன காரணம்?
இல்லை இன்னும் போக மாட்டாங்க.
இன்னும் போக மாட்டியல?
ஆமா ஆமா,
இருக்கிறப்ப அப்படியே இருந்தா தானப்பா நல்லா இருக்கும். அப்படியே எந்திரிச்சு போனீங்கன்னா இப்ப என்னத்த அப்படின்ற மாதிரி எல்லாம் நாங்க பண்ண மாட்டோம். ஆனா எங்க வேலையை நாங்க செய்து கொண்டே இருப்போம். காசு வாங்குறோம்னா உழைக்கணும்ல, சும்மா காசு வாங்கிட்டு போனோம்னா வந்து உம் இறைவன் வந்து கணக்கிட்டு கொண்டே இருப்பான்.
கண்டிப்பா. நாடகம் வந்து சாமிக்கு தரமா வச்சிருக்காங்க, ஐயனாருக்கு வச்சிருக்காங்க, பார்த்துட்டே இருப்பார் இல்லையா?
இறைவன் கணக்கிடுறாரோ இல்லம்மா, சங்கரன் வந்து பார்த்துட்டே இருப்பான். யார் யாரு எப்படி எப்படி உண்மையா உழைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி.
ம்.
நாங்க என்னைக்குமே நான் என்ன பொறுத்தளவுல வந்து உண்மையா உழைக்கணும். கா வாங்குற காசுக்கு உழைத்தாத்தா இந்த ஊதியம் என்பது உடம்பில் ஒட்டும், இல்லைன்னா ஒரு நாள் ஒட்டாது. அப்படின்றதுனால கன்னி தமிழகம் கண்டெடுத்திட்ட காவிய சோழையடி தேவர் மகன் காவிய சோழையடி. கன்னி தமிழகம் கண்டெடுத்திட்ட காவிய சோழையடி
தேவர் மகன் ஆரிய சோழையடி.
அவர் தேட கிடைக்காத தெம்மாக தென்றலில் வந்து உதித்தாரடி தேவர் மகன் வந்து உதித்தாரடி. முத்து முத்து என்று மூன்று முறை சொன்ன முத்தி பிறக்குமடி கன்னி பெண்ணை முத்தி பிறக்குமடி.
ஆடி முத்து முத்து என்று சும்மா முறையே முந்து விளக்கு மாடி தேவர் மகன் முத்து விளக்கு மாடி.
இங்கு தட்டி தட்டி நான் வாழும் வாழ்க்கையிலே தெய்வீகமாகுமடி தேவர் முகம் தெய்வீகமாகுமடி தேவர் முகம் தெய்வீகமாகுமடி. கன்னி தமிழகம் கண்டெடுத்திட்ட காவிய சோழையடி தேவர் மகன் காவிய சோழையடி. அவர் தேட கிடைக்காத தெம்மாக தென்றலில் வந்து உதித்தாரடி தேவர் மகன் வந்து உதித்தாரடி. அஞ்சாத சிங்கமனை தாக்கி தோசைக்கு அன்பான தோழரடி தேவர் மகன் அன்பான தோழரடி.
அடி அஞ்சாறு சிங்கம நேதாஜி தோழருக்கு அன்பான தோழரடி தேவர் மகன் அன்பான தோழரடி.
அன்னை இங்கே ராணி பெற்ற தெய்வ திருமகனை போற்றி புகழ்வோமடி நாம இங்கே போற்றி புகழ்வோமடி. கன்னி தமிழகம் கண்டெடுத்திட்ட காவிய சோழையடி
தேவர் மகன் காவிய சோழையடி.
அவர் தேட கிடைக்காத தென்னாக தென்றலில் வந்து உதித்தாரடி தேவர் மகன் வந்து உதித்தாரடி தேவர் மகன் வந்து உதித்தாரடி. இப்படி பாடிட்டாலும் அம்மா மட்டும் காவலுக்கு போனா நல்லா வானே இருக்கு.
வேற சரி
அப்ப எங்க அப்பாட்ட கேட்டு எதை போய் காவல் காக்கிறது, யார் அதை வந்து விரட்டணும் அப்படின்னார்.
அப்பா.
ஆமா, சின்ன பிள்ளைகள் நான் எல்லாம் பார்த்திருக்கேன்.
சரி.
பறவை விரட்டணும்னா ஒண்ணு கல்லால விரட்டுவாங்க, இல்லாட்டி கம்பால அடிச்சு துரத்துவாங்க.
ஆமா.
அப்படி கேட்டேன், அப்பா கவுள்ள வச்சு எடு எரிஞ்சிருவா அப்படின்னு.
ம்.
அத்தடி பறவைகளை கல்ல வச்சு எரிஞ்சா காயப்பட்டு விடுமா, அப்படிலாம் எரியக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
பேர் என்ன? தெய்வீக திருமண தேவர்கள் பாடியிருக்காக இங்கே மல்லிகை வள்ளியாருக்கு வள்ளிதேவர்களுக்கு ஜெயமுருகன் அவர்கள் சார்பாக நூறு ரூபாய் என்பது செல்வார்கள்.
அன்பு சகோதரன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்ப ஒரு கம்பை வச்சு அடிக்கலாம்னு கேட்டதுக்கு நீ என்னம்மா கொலை செய்யறதுக்கா போற, பறவைகளுக்கு உணவு மட்டும் கொடு அப்படின்ட்டாரு.
சரி, அதானே. ம்.
சின்ன பிள்ளை தானே.
ஆசை இருக்காதோ.
கல்யாண காத்தேடி முன்னோடி தேடு வந்தாலே இளபாலன் கண்டு கண்ணாளன் காரோடு சொல்லிடு. மாமன் மாமன் மாமன். அற்புதம் அற்புதம். தோழிகள் வரட்டும், சேர்ந்து நந்தவனத்துக்கு காவலுக்கு சிறப்பான காவலை சென்று வருகிறேன்.